முப்பது வயசுக்கு மேல் இருப்பவர்களுக்கு வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகுது. வரும் சனிப்பெயர்ச்சியிலிருந்து தொட்டதெல்லாம் பொன்தான். வரும் சனிப்பெயர்ச்சி பலரது வாழ்க்கையில் புதுமையான வாசலை திறக்கப் போகிறது. குறிப்பாக முப்பது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு சனி தன் முழு பலத்தோடு செயல்படுவதால் நல்வாழ்வும் நிலைத்த நிலையும் அமையும். இதில் நான்கு முக்கிய ராசிக்காரர்கள் மிகுந்த அதிர்ஷ்ட யோகம் பெற இருக்கிறார்கள். மீன ராசி, லாபஸ்தான சனி. பலன்: தொழிலில் உயர்வு, சொத்து சேர்க்கை, குடும்பத்தில் சந்தோஷம், மதிப்பு உயரும். ஏன் யோகம்? சனி பதினோராம் வீட்டில் லாபஸ்தானம். வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர், திருநள்ளாறு சனீஸ்வரர். அடுத்ததாக மேஷராசி, லாபஸ்தானத்தில் சனி. பலன்: பணியில் பதவி உயர்வு, வருமான உயர்வு, கடன் குறைப்பு. ஏன் யோகம்? சனி பதினோராம் இடத்திற்கு செல்லும் போது பொருளாதாரம் வலுவடையும். வழிபட வேண்டிய தெய்வங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான், திருநள்ளாறு அல்லது திப்ராய சனி கோவிலில் வழிபாடு. பெரியாண்டவர், ஏழை எளியோருக்கு உதவி செய்வது. விருச்சிக ராசி, புத்திசாலித்தன சனி. பலன்: குழந்தை பாக்கியம், கல்வி முன்னேற்றம், பணியில் நம்பிக்கை வளரும். ஏன் யோகம்? சனி ஐந்தாம் இடத்திற்கு செல்லும் போது புத்தி, சந்தானம், யோகத்தன்மை அதிகரிக்கும். வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை அம்மன், சனி பகவான், வியாழன்களில் எண்ணெய் அபிஷேகம். தனுசு ராசி, துணிச்சல் தரும் சனி. பலன்: புதிய முயற்சிகளில் வெற்றி, வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, மன உறுதி. ஏன் யோகம்? சனி மூன்றாம் இடத்திற்கு செல்லும் போது துணிச்சல், செல்வாக்கு அதிகரிக்கும். வழிபட வேண்டிய தெய்வங்கள் ஆஞ்சநேயர், முருகப்பெருமான், நரசிம்மர். எல்லோருக்கும் செய்யக்கூடிய பொது பரிகாரம்: சனிக்கிழமைகளில் எண்ணெய் அபிஷேகம், கருப்பு உளுந்து, எள், தயிர் சாதம் தரிசனம். எழுத்து அறியாதோர், முதியோர், பிராமணர்களுக்கு உணவு வழங்க வேண்டும். சனிதோஷ நிவாரண மந்திரம் ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சனுசாய நம தினமும் ஒன்பது முறை கூற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சனி பெயர்ச்சி வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை திறக்கக்கூடிய ஒரு முக்கிய மாற்றமாக அமைய போகிறது. குறிப்பாக முப்பது வயதிற்கு மேற்பட்ட நான்கு ராசிக்காரர்கள், அதாவது மீனம், மேஷம், விருச்சிகம், தனுசு, இந்த மாற்றத்தின் மூலம் நல்ல யோகங்களையும் வெற்றிகளையும் காணும் நிலையில் உள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைபெற்ற சனி பெயர்ச்சி பலரது வாழ்க்கையில் ஒரு புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தப் போகிறது. குறிப்பாக முப்பது வயதுக்கு மேல் உள்ள நான்கு ராசிக்காரர்களுக்கு சனி தன் முழு பலத்தோடு அருள் செய்து நிலையான வாழ்க்கையும் பொருளாதார மேம்பாடும் வழங்க இருக்கிறார். லாபஸ்தானம், புத்திஸ்தானம், துணிச்சலுக்கான இடம் என ஒவ்வொரு ராசிக்கும் சனி செல்லும் இடம் அதற்கேற்ப பலன் தரவிருக்கிறது. இது பணி, குடும்பம், சொத்து, மன உறுதி என வாழ்க்கையின் பல அம்சங்களிலும் தங்கள் வளர்ச்சிக்கு ஒரு மைல்கல்லாக அமைய போகிறது. வெற்றிக்கான திறவுகோல் இந்த நல் அதிர்ஷ்ட காலத்தில் சனியின் அருளை பெற அதற்கேற்ப தெய்வங்களை வழிபடுவது மிகவும் முக்கியம்.
தங்களது ராசிக்கேற்ப சரியான தெய்வங்களை வழிபட்டு சனியின் கருணையை பெறுவதால் இந்த சுப வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம்.